சபைகளிலே
வணங்கினான வில்லிசை பாடவே வணங்குகிறேன் பகவதியமை தாயாரே.
விந்தகிரி ஒன்றடைக்கு வேதம் ஒரு நான்கடைக்கு சிந்ததனில் ஐந்தடைக்கு சிறுகரகத்தால் ஆறடைக்கு வந்ததொரு கடல் ஏழு வயிற்றடைக்கு குள்ள முனிவனாம் குருமுனிவனாம் அகத்தீசன் அடிபணிந்தும் நீலக்கடல் திரை ஓரத்திலே அமுதனித்த வருவது போல் கன்னி தெய்வமாய் காணவெல்லாம் காத்து நிற்கும் அன்பாய் அருளாய் ஆதவன் ஒளியாய் எங்கும் இன்பமாய் ஏங்கி வரும் தேவி பகவதி அம்மன் அடிபணிந்தும் கார்குழல் கன்னியாய் கலைகளின் எல்லையாய் கவியின் கருவாய் உருவாய் அருளாய் ஒளியாய் வெள்ள கமலவதில் வீற்றிருக்கும் வேதவல்லி நான்முக நாயகியின் அன்பிசையின் அருள்பொருளை நல்லதொரு வில்லிசையை எங்களுக்குள் நன்கிசைக்க கலைமகளை எம் நாவில் குடியிருக்க வேண்டும் என்றும் பட்ட பரபரமும் பால் சுரக்கும் முட்டப்பதி வாழும் ஐயா முடிசூழ வாரும் என்றும் அங்கெங்கிராதபடி எங்கும் பிரகாசமாக இன்முகத்தோடு இருக்கின்ற இந்து சமுதாய பெருமக்களே, வருங்காலம் நமதே என முழக்கமிடுகின்ற வருங்கால துண்களே, உங்கள் அனைவருக்கும் நாஞ்சில் புகழ் கலைச்சுடர் R Kalaidevi villisai குழுவின் சார்பாக வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமா, சரி, ஆ அப்படி சரி, ஆக சரி ஆமா, சார்பாக ஆமா,
நாங்கள் பாடக்கூடிய வில்லிசை பாடல்களிலே சொல் குற்றம் இருக்கலாம், யாதொரு குற்றமும் இருந்தாலும் தாங்கள் மனதையாவது தவறு செய்தால் எங்களும் பொறுப்பீர்களோ அதே போன்று குற்றத்தை பொறுத்துக் கொண்டு குணத்தை கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதோ உங்கள் முன்னிலை எங்களுடைய வில்லிசையை ஆரம்பிக்கின்றோம்.
ஆ ஒரு குற்றம் இருக்கலாம், சரி, ஆமா, கேட்டுக்கொண்டு தந்தனை தமென்று சொல்லியே வில்லினில் பாட,
வில்லினில் பாட
தந்தனை தமென்று சொல்லியே வில்லினில் பாட,
வில்லினில் பாட
கண்டருள்வாய் கலை மகளே.
தனத்தோம் என்று சொல்லி வில்லினில் பாட தந்தருள்வாய் கலை மகளே.
தங்கத்தோடு வானை தாழ சிற்றோடு கைதவளோடு சிறுபுகழ் அஸ்தமிதையாக திருக்கதையை நாங்கள் பாட,
திருக்கரையை நாங்கள் பாட
மன்னவர்க்கு துணை கோரி வாய் கலையரசி
கலைமகளே.
அந்த வடிவழகி பாதம் போற்றி.
தருகை நீண்ட தயரதன் காந்தரும் இருகை வேளத்து ராகவன் தங்கதை தருகை வேலை தரைவிசை செப்பிட பொருகை நாதர் பொறைகடல் காப்பதே.
சரி. ஆமா.
நாடிய பொருகை கூடு ஞானமோ புகழும் உண்டா விடியல் வெளியதாக்கு வேதி எங்கமல நோக்கு நீடிய அரக்கர் சேனை நேரவட்டொழிய வாகை சூடிய சிலையில் ராமன் தோல்வலி கோருவார்க்கே.
ஆமா. ஆமா. சரி. ஆமா.
ராமனாக வந்து தோன்றி ராவணன் தன்னை வென்று தராதலம் முழுதும் காத்து தம்பியோந்தானுமாக பராபரமாகி நின்ற பண்பினை பகருவார்க்கே நராகதி ஆகி பின்னே நமனையும் வெல்லுவாரே.
ஆமா. காத்து. ஆமா. ஆ.
ஆதி கழித்ததொராவடேயில் அயோத்தி நாட்டிலே ராமர் வந்தார்.
ஆவணி ராமர் வந்தார்
மாயவரின் பெருமாள் வந்தார் என்று வருண தெருக்களை அலங்கரிப்பார்.
சீதாவென்று அவதரித்தார்.
வாடை கரும்புகள் நாட்டிடுவார் நாட்டிடுவார். மல்லிகை செண்பகம் தோக்கிடுவார் தோக்கிடுவார்
வாழை கரும்புகள் நாட்டிடுவார் நாட்டிடுவார்.
நாட்டிடுவார்.
மல்லிகை கரும்பகை அணிந்திடுவார் அணிந்திடுவார்.
அதாவது இறைவன் மகாவிஷ்ணுனுடைய மறு அவதாரமாக அயோத்தி நாட்டிலே பிறந்து மிதிலைமா நகரிலே யாராலும் அசைக்க முடியாத வில்லையும் வளைத்து சீதையை திருமணம் செய்து மந்தரை என்று சொல்லக்கூடிய கோரியனுடைய ஏதுவினால் ராவணன் சீதையை சிறையெடுத்து சென்றான்.
என்ன சரி. ஆமா. சரி. ஆமா. ஆ. சரி. ஆமா.
ஸ்ரீராமர் அந்த ராவணனை கொன்று சீதையை சிறை மீட்டி ரத்தின சிம்மாசன மேடையிலே வந்து அமர்ந்திருக்கின்றார்.
சரி. ஆமா. சரி.
ராகவன் வந்திருக்கிறார் என்று அயோத்தி நாட்டு மக்கள் எல்லாருமாக வாசலங்க கோலமிட்டார்கள்.
என்ன என்ன செய்கிறார்கள்? அடேயப்பா.
திருவிளக்கேற்றி வைத்தார்கள்.
ஆஹா, வேற என்னம்மா?
சரி. அது மட்டுமா, தெருவெங்கும் வாழை குலைகளால் அலங்காரம் செய்து மல்லிகை, முல்லை, இருவாட்சி, செண்பகம் இப்படிப்பட்ட மலர்களால் அலங்காரம் செய்து
சரிதான். மலர் தோரணங்கள் செய்தார்கள்.
ஆமா, ஆலயங்களிலே சென்று ஆறுகால பூஜை நடத்தி வேத பிராமணர்கள் வேதங்கள் ஓத இப்படி சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமயத்தை ஸ்ரீராமன் தம்பியாகிய பரதனை பார்த்து சொல்லுகிறார்.
வேற என்ன? ஆமா, சரிதான். என்ன என்ன சொல்லுகிறார் அண்ணா?
என்ன சொல்லுகின்றார்? தம்பி பரதா, பதினான்கு வருடங்களாக இந்த அயோத்தி நாட்டை அரசாட்சி வருந்தாயே.
சரி.
அதாவது பதினான்கு வருடங்களாக வனவாசம் சென்றார் ஸ்ரீராமன்.
ஆ, ஆமா,
அப்போது நாட்டை அரசாட்சி புரிந்தது யாரு?
பரதன் தான்.
பரதன் தான்.
சரிதான்.
ஆகையினால் தான் கேட்கிறான், நீ நாட்டை அரசாட்சி புரிந்தாயே, அப்பா அரசாட்சி புரிந்தது மாதிரி நேர்மையோடு அரசாட்சி புரிந்தாயா அல்லது நேர்மை தவறி அரசாட்சி புரிந்தாயா?
ஆமண்ணா, நேர்மையோடு தான் அரசாட்சி கொண்டு வந்தேன் அண்ணா.
அண்ணா, நான் அப்பா அரசாட்சி புரிந்தது மாதிரி ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியம் கட்டி ஒரு ரெண்டு குறையாமல் குவலயத்தை அரசாட்சி புரிந்து வந்தேன்.
ஆ, சரி. ஆமா, அப்படியா?
ஆறில் ஒரு கடமை என்ன தெரியுமா?
ஆறில் ஒண்ணுன்னா என்னம்மா?
விவசாயிகளின் விளைபொருட்களிலே ஆறிலே ஒரு பகுதியை அரசுக்கு வரியாக வாங்குவார்கள்.
ஓஹோ, சரிதான்.
தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தாமல் கருவூலங்களிலே இட்டு வைத்திருப்பார்கள்.
ஆ, சரி.
ஆராய்ச்சி மணி ஒன்று கட்டப்பட்டிருக்கும். யாருக்காவது ஏதாவது குறை ஏற்பட்டால் ஆராய்ச்சி மணியை ஒழுங்கு செய்வார்கள்.
என்ன? ஆமா.
மன்னர் சபை.